ஒருவர் செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்றால் அதற்கு மகாலட்சுமியின் அருள் என்பது கண்டிப்பாக வேண்டும். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக எந்த இடத்திலும் தங்க மாட்டார் என்று கூறப்படுகிறது. அதனால் நம்மால் இயலும் பட்சத்தில் மகாலட்சுமியை அடிக்கடி பூஜை செய்வதன் மூலம்தான் நம்முடைய வீட்டில் மகாலட்சுமியை தங்க வைக்க முடியும். அப்பொழுதுதான் செல்வ செழிப்புடன் நம்மால் வாழ முடியும். அந்த வகையில் மகாலட்சுமியை வீட்டிற்கு வர வைக்கவும் செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கும் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மகாலட்சுமியை வழிபாடு செய்பவர்கள் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்களை வைத்து வழிபாடு செய்வார்கள். கல்லுப்பு, தாமரைப்பூ, முத்து, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் போன்ற பொருட்களை எல்லாம் வைத்து வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருப்போம். அந்த பொருட்களுள் மிகவும் முக்கியமான குறிப்பிடத்தக்க ஒரு பொருளாக திகழ்வதுதான் வில்வம்பழம். ஏனென்றால் மகாலட்சுமி தாயார் வில்வ மரமாக இருந்து சிவபெருமானை வழிபட்டுத்தான் இழந்த அனைத்து ஐஸ்வர்யங்களையும் பெற்றார் என்று கூறப்படுகிறது. அதனால் வில்வ மரமே மகாலட்சுமியின் அம்சம் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட வில்வ மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வில்வம் பழத்தை வைத்து மகாலட்சுமியின் ஒரு மந்திரத்தை கூறி வழிபாடு செய்தோம் என்றால் மகாலட்சுமி நம் வீட்டிற்கு வந்து செல்வ செழிப்பை வாரி வழங்குவார். இந்த வழிபாட்டை வளர்பிறை வெள்ளிக்கிழமையன்று ஆரம்பிப்பது என்பது மிகவும் சிறப்பு. அதிலும் குறிப்பாக சுக்கிரஹோரையில் இந்த பூஜையை நாம் செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக பதினாறு நாட்கள் இந்த பூஜையை செய்ய வேண்டும் என்பதால் பெண்கள் அவர்களுடைய வசதிக்கேற்ப தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இதற்கு நமக்கு வில்வம் பழங்கள் இரண்டு வேண்டும். வில்வம் பழத்தை சுத்தம் செய்து மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். மகாலட்சுமி தாயாரின் படத்தை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மிகுந்த மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமேற்றி கொள்ளுங்கள். முதல் நாள் அன்று மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலை வைப்பது மிகவும் சிறப்பு. பிறகு ஒரு விரிப்பை விரித்து அதன் மேல் அமர்ந்து கொண்டு இரண்டு கைகளிலும் இரண்டு வில்வம்பழங்களை வைத்து மகாலட்சுமி தாயாரின் ஆதித்யவர்ணே தவஜோதி ஜாதோ வனஸ்பதிஸ்தவ வருஜோத பில்வ இந்த மந்திரத்தை பதினாறு முறை கூற வேண்டும். பதினாறு முறை கூறி முடித்த பிறகு அந்த வில்வம் பழங்களை அப்படியே மகாலட்சுமியின் படத்திற்கு முன்பாக வைத்துவிட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டிக்கொள்ளுங்கள். இப்படி தொடர்ச்சியாக பதினாறு நாட்கள் நாம் பூஜை செய்ய வேண்டும். முதல் நாளும் கடைசி நாளும் மட்டும் நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலை வைத்து கொள்ளலாம். மற்ற நாட்களில் டைமண்ட் கற்கண்டை கூட வைத்து இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். பதினாறு நாட்கள் வழிபாடு செய்த பிறகு இரண்டு வில்வம் பழங்களில் ஒன்றை மகாலட்சுமிக்கு முன்பாக வைத்துவிட்டு மற்றொன்றை நாம் பண நகை வைக்கக்கூடிய இடங்களில் வைத்துவிட வேண்டும். இப்படி இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை இதே வில்வம்பழத்தை வைத்து பதினாறு நாட்கள் நாம் பூஜை செய்தோம் என்றால் நம்மை விட்டு சென்ற மகாலட்சுமி தாயார் நம் வீடு தேடி வருவார்கள்.
நம் வீட்டில் அனைத்து விதமான செல்வ செழிப்பும் உண்டாகும். ஒருவேளை வில்வம் பழம் கிடைக்கவில்லை என்பவர்கள் வில்வம் பழத்திற்கு பதிலாக முழு நெல்லிக்கனியை பயன்படுத்தலாம். சக்தி வாய்ந்த இந்த மகாலட்சுமி பூஜையை முழு மனதோடு யார் ஒருவர் தொடர்ச்சியாக செய்கிறார்களோ அவர்களுக்கு வறுமை என்ற ஒரு நிலையே ஏற்படாது. எப்பேற்பட்ட வறுமையில் இருந்தாலும் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் உண்டாகி செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள்.